Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோங்க. அதே போல் நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு பகோடா செய்ய போகிறேன். நான் செய்கிற பகோடா இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்ட்டுக்கிறேன். இதில் வந்து நான் எப்படி என்ன செய்ய போகிறேன்னாக்கா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதை வந்து நான் நசுக்கி அதில் போட்டு வந்து செய்ய போகிறேங்க. இதில் வந்து நான் தூள் வந்து எதுவுமே போடலை. வெறும் வந்து பெருங்காயத்தூள், உப்பு அவ்வளோதான் போட்டுக்கிறேன். பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். ஓகேங்களாங்க? வாங்க இந்த பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க, இப்போ வந்து நான் என்ன எடுத்து வச்சுக்கிறேன்னாக்கா, ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு பூண்டு இங்க பாருங்க, ஒரு அஞ்சு பூண்டு கிட்ட இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு பாதி மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ உங்ககிட்ட வந்து இந்த பூண்டு வந்து உங்ககிட்ட இல்லைனாக்கா இந்த மாதிரியில் பாட்டிலில் விற்கிது பாருங்கள், இந்த தூள் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அடிக்கடி இந்த தூள் போட்டு தான் நான் செய்வேன். நான் பூண்டு இல்லைன்னா நான் அப்படி தான் செய்வேன். சரி, இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த பூண்டு வந்து போட்டு நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மூணுக்குது பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, இதை வந்து நம்ம நசுக்கிடலாம். இதெல்லாச்சும் நான் வந்து கொஞ்சோண்டு வெட்டி வச்சிக்கினேன், அப்போ தான் நசுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போது நசுக்கிடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் நசுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இஷ்டம் தான் நசுக்குங்க, இல்லைனாக்கா நீங்கள் பொடி பொடியாகவே நீங்கள் வெட்டி நீங்கள் அதில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெய் ஆகி போச்சுன்னு சொன்னல, அதனால் நெய் காய்ச்சின்னுக்கிறேன் நான். அதுதான் இவ்வளோ சவுண்டு போட்டுன்னுக்கிறாரு இங்கே. இப்போது இப்போ இந்த பகோடா செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சோண்டு நெய் தேவைப்படும். நான் வந்து இது இதை பாருங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு இருங்க வரேன், இந்த மாதிரி வரலாம். இந்த அளவுக்கு நான் இதை எடுத்து வச்சுக்கிறேன் நான். சரிங்க, இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு இந்த மாவு எடுத்து வச்சுக்கிறேன், கடலை மாவு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கியூரா சூப் அளவுக்கு வந்து நான் அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, முதல்ல இந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள், இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா உடச்சிட்டு நல்லா நம்ம அதை வந்து இது இப்படி இந்த மாதிரி செஞ்சு வச்சுருவோமா, இந்த மாதிரி. ஏ நல்லா இதையும் இப்போ இதில் போட்டு நல்லா நம்ம வந்து இப்படி மெலாஞ்சு பண்ணிவிட்டு இதில் இப்போ நான் இதை பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் போடுறேன். deux cent cinquante gram, இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு கடலை மாவு நான் போடுறேன்.
ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு அரிசி மாவு கியரா சூப்பை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு பெரு பெருஞ்சீரகம், ஃபெனுயா, உப்பு போட்டுக்கலாம். கறிப்புல போடுறேன். இந்த கறிப்புல வந்து நான் எப்பயுமே நான் போட மாட்டேன். இது வந்து கொஞ்சம் வாசனைக்காக நான் போடுறேன். இதை நெய் எடுத்து வச்சோம் பாருங்கள். இந்த நெய் இப்போ உங்ககிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பேர் போடுங்கன்னா, நான் வந்து அடிக்கடி நான் பேர் போட்டு தான் செய்வேன். இப்போ நான் அந்த நெய் காய்ச்சி நிற்கிறதுனால அதை வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்து இதில் போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு கியரா காஃபி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். சாதாரண எண்ணெய். உங்களுக்கு இன்னும் எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இந்த பகோடா வந்து நான் கொஞ்சம் இன்றைக்கி வித்தியாசமாக நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் எப்பயுமே செய்கிற பகோடா இது கிடையாது. நான் செய்கிற பகோடா வந்து நான் உங்களுக்கு அப்புறம்லாம் நான் சொல்கிறேன் எப்படி செய்வேன்ட்டு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நான் செஞ்சுக்கிறேன். என்ன வித்தியாசமாக போட்டுக்கிறேன்னாக்கா, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான் நார்மலாக பேர் தான் போடுவேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை வந்து நான் நசுக்கி போட்டுக்கிறேன். அது மூணுமே நான் போடவே மாட்டேன், தெரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த பகோடா செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம்லாம் நான் இன்னொரு நாளைக்கு நான் நான் செய்கிற பகோடாவை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களாங்க? இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை நல்லா மெலாஞ்சு பண்ணலாம். சரிங்க, இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி இப்படி எடுத்து இப்படி தெளித்து இதை வந்து நான் மெலாஞ்சு பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நான் உங்களுக்கு வந்து பிசைஞ்சு காட்டினேன். நான் ஏன் வந்து ரொம்ப அதை வந்து கை பிசைஞ்சு காட்டலைனாக்கா, அது வந்து சில பேருக்கு பிடிக்காது. நம்ம வந்து ஆ என்ன இப்படிலாம் பிசைறாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, எப்பயுமே நம்ம வந்து கையை நல்லா கழுவிட்டா நம்ம அந்த கையில் தான் நம்ம வேலை செய்யணும். அதுதான் வந்து நம்மளுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு. இப்போ வந்து நான் காம் போட்டுலாம் நான் வந்து ரொம்பலாம் நான் வேலை செய்ய மாட்டேன். நான் கையை சுத்தமாக கழுவிட்டு நான் வேலை செய்வேன், அவ்வளோதான். ஓகேங்களாங்க? இப் இதை வந்து இப்போ நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான். சரிங்களாங்க? வாங்க எப்படி பொரிக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இந்த பகோடா வந்து இப்போ நான் உங்கள் எதிர்க்க வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகா பூண்டுலாம் நசுக்கி போட்டு செஞ்சேன் பாருங்கள், அந்த பகோடா சூப்பரான பகோடா உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிக்கிறேன். இந்தக்கோங்க, இப்போ வந்து நான் நான் செய்கிற ஸ்டைலில் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களாங்க, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து இதில் நான் ஒரு கப்பு ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு போடுறேன். ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு அரிசி மாவு, இதுக்கு தேவையான உப்பு, பூண்டு தூள் கொஞ்சோண்டு, இங்கே பாருங்க, ஓமம் கொஞ்சோண்டு, சீரகத்தூள் இந்த அளவுக்கு ஒரு கியூஆர் கஃபே அளவுக்கு போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூனு. மிளகாத்தூளும் அதே போலயே ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு. அவ்வளோ. இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் இந்த கடலை மாவு அரிசி மாவு தூளுங்கெல்லாம் நான் என்ன போடணுமோ அது எல்லாமே நான் போட்டேன். இப்போ நான் இதில் வந்து என்ன போடலைனாக்கா நான் வெங்காயம் மட்டும் தான் போடல. ஏன்னா நான் வந்து இப்போ அந்த வெங்காயம் போட்டு பகோடா வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டேன் இல்லையா. இதில் வந்து நான் வெங்காயம் மட்டும் தான் நான் வெட்டி போடுவோம், மற்றபடி நான் வேறு எதுவுமே போட மாட்டேன். இதை மெலாஞ்சை பண்ணி நான் பொரிச்சு எடுத்துருவோம், அவ்வளோதாங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் வந்து இந்த மலாட்டை இருக்குது பாருங்க, மலாட்டை தெரியுங்களா? இந்த மலாட்டையை வந்து நான் இதில் போட்டு முந்திரி பயிறு பகோடா அந்த மாதிரிலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நான் இந்த மலாட்டை போட்டு நான் வந்து இந்த பகோடா வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். ஓகேங்களாங்க. இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு புடி போட்டுக்கிறேன், ஒரு ரெண்டு புடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களாங்க. இதை வந்து இப்போ நான் மெலாஞ்சை பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கலாம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். சொல்ல மறந்துட்டாங்க, இந்த நெய் சொன்ன பாருங்க, இது வந்து நெய் கிடையாது, இது வேறு. இது ஆ இந்த பாருங்க, இந்த வேரை வந்து நம்ம இதில் ஊற்றிடணும், அவ்வளோதான். நான் வந்து அந்த எண்ணெய் வந்து இதில் ஊற்ற மாட்டேன், வெறும் எண்ணெய் வேறு மட்டத்தான் வெண்ணெய் மட்டத்தான் நான் உருக்கி ஊற்றுவோம். ஓகேங்களாங்க. அவ்வளோ. இப்போ வந்து இதை மெலாஞ்சை பண்ணிடலாம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக போட்டுற வேண்டியதுதான். இப்போ பாருங்க, நல்லா அது வந்து வெந்துருச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துட வேண்டியதான். எல்லாம் மேலே மெதுங்கிறாங்க பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துட வேண்டியதான். இதில் நீங்கள் வெங்காயம் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வெங்காயம் பக்கோடா, அவ்வளோதான். ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, ஈஸியாக செய்யலாம். எல்லாமே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். என்ன ஒன்று அடிக்கடி சாப்பிடக்கூடாது, நம்மளுக்கும் செய்ய தெரியும்ல அப்படின்னு ஒரு ஒரு காட்டுறணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோங்க. இதையும் இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் இன்னைக்கு வெங்காயம் பகோடா செஞ்சுக்கிறேன். கூட வந்து மலாட்டை பகோடாவும் செஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்துக்குதுங்க. உண்மையாகவே நம்மளே இதை வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த ரெண்டு பகோடாவும் செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். வலா நீங்கள் நான் போட்டது எல் நான் போட்ட பொருள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நான் சொன்ன இதில் நான் வெங்காயம் போட்டேன்னா இதுதான் நான் எப்பயுமே செய்கிற பகோடா, சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் இது செஞ்சுக்கிறதுனால இதில் நான் வெங்காயம் போடாமல் நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுக்காக நான் மலாட்டை போட்டு செஞ்சுக்கிறேன். சரிங்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எனக்கு வந்து நீங்கள் அபோனே பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு ஒரு நாளும் நான் வந்து இன்னைக்கு ஒருத்தங்க வந்திருப்பாங்க, இன்னைக்கு ஒரு அபோனே வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து அதை பார்த்துருப்பேன். நான் முத வந்து எனக்கு அவ்வளோவா எனக்கு தெரியல, தெரியுங்களா? முத வந்து நான் வந்து யூடியூப் வந்து பிள்ளைங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தூக்கினேன் நான். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வீடியோவையும் இவ்வளோ பேர் பார்க்குறாங்களேன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, மெர்சி. வலா நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு, அபோனே பண்ணுறதுக்கு. சரிங்க, இந்த இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு இந்த இந்த பகோடா ரெண்டு பகோடாவை நான் செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் வந்து இந்த மாதிரி செய்யும் போது நான் இது எனக்கு நல்லா வந்துருச்சு வச்சுக்கோங்க, நல்லா ரைசி பண்ணிட்டேன்னா எனக்கு உண்மையாகவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வந்து நம்ம நல்லா செஞ்சு காட்டுறோம், அதை வந்து சும்மா வந்து நம்ம வந்து பேருக்காக வந்து சூப்பராக இருக்குதுங்க நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். உண்மையாகவே சொல்கிறேன், நான் செய்யறது வந்து நீங்களும் அதை ரேசி பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்து அதை உண்மையாகவே நான் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இங்கே மணியை பாருங்க, மணி மூன்றாவது, நான் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை.
நான் இன்னும் சாப்பிட கூட இல்லைங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஏஞ்சி இதை செஞ்சு காட்டணும் அப்படின்றதுக்காக நான் வந்து அதை செஞ்சு, இன்னைக்கு வந்து இப்போ யாருமே வீட்டில் இல்லை, நானும் என் வீட்டுக்காரரும் தான் இருக்கிறோம். அதனால் எனக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து நான் வந்து இதை செஞ்சேன். இப்போ சாதம் ஆயினுக்குது, குழம்புலாம் ரெடி ஆகுது, சாதம் ஆயினுக்குது. இப்போ போய் நான் சாப்பிட போகிறேங்க. மனசார நிம்மதியாக போய் சாப்பிட போகிறேன். ஏன்னாக்கா இதை நான் நல்லா வேசி பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டையுமே சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகேங்களாங்க? எல்லாரும் என்ன என்னால் செய்ய முடியுதுன்னா உங்களாலேயும் செய்ய முடியும். ஓகேங்க, இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மெர்சி. Okay, bye.